ஹாய் மக்களே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணினா மனித மனசு எந்த அளவுக்கு மாறும்னு நீ மிஸ் பண்ண போற. இது எக்ஸாஜரேஷன் இல்ல, சினிமா கதை இல்ல, உண்மையில நடந்த சம்பவம். சுத்திலும் கடல், நடுவுல ஒரு சின்ன மணல் தீவு. அங்க பல மனிதர்கள் சிக்கிக்கிட்டாங்க. நாட்கள் போனது, மாதங்கள் போனது, வருஷங்கள் உருண்டு போனது. யாரும் வரல. முதல்ல எல்லாரும் யாராவது காப்பாத்த வருவாங்கன்னு நம்பினாங்க. அந்த நம்பிக்கை தான் அவர்களை மனிதர்களா வைத்திருந்தது. ஆனா உணவு தீர ஆரம்பிச்சதும், தண்ணீர் கிடைக்காத போது பயம் மெதுவா மனசுக்குள்ள நுழைஞ்சது. பயத்துக்கு அப்புறம் கோபம், கோபத்துக்கு அப்புறம் அதிகார ஆசை. சில பேர் கட்டளை போட ஆரம்பிச்சாங்க. சில பேர் அமைதியா பயந்துகிட்டே இருந்தாங்க. அங்க ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சது. பசி மனிதனை வலுவாக்காது. நம்பிக்கை இல்லாமைதான் மனித தன்மையை உடைக்குது. ஒவ்வொரு நாளும் அங்க வாழ்ந்தவங்க உயிர் தப்பிக்க போராடல, மனிதமாயிருக்க போராடினாங்க. சிலர் தோற்றாங்க, சிலர் தங்களை இழந்தாங்க. நெடுநாள்களுக்கு பிறகு ஒரு கப்பல் வந்தது. உயிரோட இருந்தவங்க ரொம்ப குறைவு. உலகம் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டது, சூழ்நிலை மோசமானா மனிதன் எப்படி மாறுவான்னு. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. அதே சூழ்நிலையில் சிலர் மனித தன்மையை விடல. அவர்கள்தான் உயிரோட இருந்தாங்க. இந்த கதை தீவு பற்றி இல்ல. இது நம்ம வாழ்க்கை. பிரச்சனை சுற்றி நிற்கும் போது நீ என்ன முடிவு எடுக்கிறன்னு தான் முக்கியம். மனித தன்மையை புரிஞ்சுக்கிறாயா, இல்ல அதை இழக்கிறாயா? இந்த வீடியோ உன்னை கொஞ்சம் யோசிக்க வச்சிருந்தா லைக் பண்ணு, உன் ஃப்ரெண்ட்க்கும் ஷேர் பண்ணு. இதே மாதிரி ரியல் ஸ்டோரிஸ் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.